ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 46வது அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
ஜீவனுள்ள தேவனை, நமது சிருஷ்டி கர்த்தரை பின்பற்றி செல்லுகின்ற இந்த வாழ்க்கை ஒரு உத்தரவாதமுள்ள வாழ்க்கையாய் இருக்கின்றது என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கவனமாக இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார். உலகத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரு பாதுகாப்போ உத்தரவாதமோ இல்லாத வாழ்க்கைதான் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் நமக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருப்பது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாயிருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்கள். தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று உறுதியாக சொல்லியிருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ மனிதர்கள் உனக்கு உதவி செய்வேன், உனக்கு துணை நிற்பேன், உனக்கு ஒத்தாசை பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவைகள் ஒன்றும் நிலை நின்றதில்லை. நாம் அநேக காரியங்களை தாண்டி கடந்து வந்திருக்கின்றோம். ஆனால் நாம் பிறந்தது முதல் நம்முடைய மரணம் வரைக்கும் உடன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மட்டும்தான். அநேக மனுஷர்களுடைய வார்த்தைகள் பொய்யாய் போனபோது தேவனுடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் மாறாததாய் இருக்கின்றது. அதை நாம் நம்பலாம். ஆகவே நிச்சயமில்லாத இந்த உலகத்திலே தேவனுடைய பாதுகாப்பு உத்தரவாதத்தோடு நாம் வாழுகிறோம் என்கிற உணர்வோடு இந்த நாளை முன்னெடுத்து செல்லுவோம். என்னை பூமியிலே பிறக்க பண்ணின கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார் என்கிற மன தைரியத்தோடு இந்த நாளை துவக்குவோம். நாம் எதிர்கொள்ளக்கூடிய எந்த காரியத்திலேயும் விசுவாசத்தின் உறுதியோடு நாம் எதிர்கொள்ளுவோம். நாம் தோற்று போவதுமில்லை, பின்வாங்குவதுமில்லை, ஒன்றும் நம்மை மேற்கொள்வதுமில்லை. கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார், துணை நிற்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் தாயின் வயிற்றில் நாங்கள் உருவான காலம் முதற்கொண்டு நீரே எங்களை தாங்கி வந்திருக்கிறீர். வாழ்க்கையின் முடிவு மட்டும் எங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று நீர் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி அனுதினமும் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.